குமாரமங்கலம் மக்களின் சின்னம் பானை சின்னம். விவரமா சொல்லு, சத்தமா சொல்லு, உங்களுடைய சின்னம் உறக்க சொல்லு.
ஸ்டூல் போட்டிருக்கு, ஸ்டூல்.
அது எதாவது வாங்கி வந்து போட்டுண்ணா. கூலிங் இல்லாமல் கூலிங் இல்லாமல் ஒரு கேஸ் வாங்கி போட்டுண்ணா. நம்ம பகுதி, நம்ம பகுதியா? இது நம்ம பகுதியா?
போதும் போதும் போதும். அவங்க ஆளை ஆளை எடு, ஆளை எடு. நீ நீ இருமா தம்பி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், அவங்க இறங்கட்டும். ஆ ரைட் ரைட் ஆ ரைட் போதும். ஒருத்தர் எடுத்தா போதும், ஒருத்தர் எடுத்தா போதும், ஆளை ஒருத்தர் எடுத்தா போதும். குமாரமங்கலம் கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பொதுமக்களே, திமுக காங்கிரஸ் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த கிளை நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வழக்கமான தேர்தல் அல்ல. நாட்டையும் மக்களையும் காப்பதற்கு நாம் நடத்துகிற ஒரு தர்ம யுத்தம். இந்த யுத்தத்திலே மக்கள் வெல்ல வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் இணைந்து தேசிய அளவில் தேர்தல் வியூகம் அமைத்திருக்கிறார்கள். அந்த தேர்தல் வியூகம் வெற்றி பெறுவதற்கு உங்களின் மேலான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். ஒரு நிமிஷம். ஆ சரி சரி ரைட் ரைட் ரைட். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம். நன்றி நன்றி நன்றி.